அத்த மக பொண்ண நினைச்சி கவிதை ஒண்ணு படிச்சேன்.
ஆனா உலகத்திலே உன்னை போல எவனுமே கிடையாது, இந்த ஊர் நாட்டிலே கிடையாது.
ஏண்டா? ஏ
ஆம்பளி புள்ள குத்துக்கிற பாரு, நீ எப்படியா பட்ட தேவடியா பையன் நேரம் போக. நான் கூட யாரும் நினைச்சீங்கன்னா போய் போய் கோட்டை புண்ணாங்க குத்துக்கிற புள்ள. சி ஓ my God. அதப்பா உனக்கு தஞ்சாவூர் கல்வெட்டுல எழுதி வைக்க போறேன்.
என்னது?
ஆம்பளைக்கு புள்ள குத்தானு புள்ள கூட மட்டும் தெரிஞ்சில்ல.
ஏய் ஏ என்ன சிசிங்கிறான் என் பக்கத்துல அவனை கண்டாசு
ஏந்திரா ஏந்திரா. யாரு? இப்படி வா. இல்ல நீ ஏந்து வா.
சம்பளம் வாங்கினா என்கிட்ட தான் கொடுத்துட்டு போறியா? சிச்சிங்கிறானா? இந்தா சாமி, இது புடி, இதுல போடு.
என்ன இப்படி இப்படின்றானே? டேய்
அடித்தே பழகப்பட்டவன் வாங்க முடியாது.
வாங்குடா டேய்.
வாங்க, என்ன பத்தி நல்லது. ஏந்திரு ஏந்திரு ஏந்திரு.
ஓட்ட முடியும்.
போ வாங்கு. உங்க அம்மா அடிப்பா தெரிஞ்சு போடு.
ஆடாங்க,
உடனே அடி போடு, உடனே அடி போடு. இனிமே பப்புனா சரி யார் வேணாலும் அடிப்பியா? அடிப்படா. ஒண்ணே வந்து பாரு இந்த கதை உண்மையில வாங்கு. உக்காந்து நான் பாரு.
ஏந்திரு குழந்தையா.
இப்ப என்ன அந்த குழந்தை தானே?
என்னடா கையில?
குழந்தை குழந்தை எடு.
பிச்சை பிச்சை எடுக்கிறான், பிச்சை எடுக்கிறான்.
ஏய், இந்த குழந்தை நீதான் வரைக்க வேண்டும். வருகிறேன்.
அத்தை மக ஒண்ணு நினைச்சி எனக்கு கவிதை ஒண்ணு நான் என்ன சொல்றேன்னா, மா குழந்தை வச்சுக்கிறேம்மா, வீட்டுல இருந்து வரும்போது கட்டை பேல மாட்டு வரணும்.
மா குழந்தை மா மா பாப்பா.
எங்கன்னா ரொம்ப ஆயிடுன்னு ரெண்டு பச்சை மிளகத்து வாயில வை கம்முன்னு அடங்கிடுவான் போது. ஏய் எத்தனை ஆயிடுச்சு பீரு பீருன்னு நேற்று எங்க போறது பீருக்கா?
ஏய் பீரு பீரா மா குழந்தை இந்த பக்கம் காமிக்காத, பயந்துரும். தவறு முகத்தை பார்த்தாலே பயந்துரும்.
சரி ஒன்றும் புரியல.
டேய்
இன்னொரு வாட்டி நடு ரெடி ரெடி தூக்கி வந்து பாரு.
ரெண்டு காட்டு காட்டு அனுப்பு பூ வேணா.
ஸ்கூல்ல பிரி விட்டு வேற உன் தவுத்து நடந்துக்கிறான்.
டேய்
என்ன லவ் ப்ரொபோஸ் பண்ணுகிறோம் நாங்களே என்னத்துக்கு சும்மா டிஸ்டர்ப் பண்ணுங்க.
டேய்
இது பேர் என்ன தெரியுமா? குரங்கு கையில பூ மாலை கொடுத்தா அந்த மாதிரி பிச்சு போடணுமா? அந்த மாதிரி குத்துங்கிறா. ஏன் உனக்கு நகது போன ஜகத்து வந்து இருக்கு சாவடிச்சிருவேன். இப்படி பிச்சு கிச்சு போட்டா சம்மடியும். இது பூ பார், நான் எப்படி ப்ரொபோஸ் பண்றேன்னு பாரு.
ஏய்
கரெக்டா லவ் சாங் ஒன்று எடுத்து விடுங்க.
அப்படிங்களா?
செல்லாத்தா வாரியாத்தா
லவ் சாங்கா? மாரியாத்தா சாங்கியா? Love love propose song, propose song.
போலாமா?
Ah ready.
சோதனை மேல் சோதனை.
சோரிய சோரிய
சோதனை
இந்த மாதிரிலாம் பண்ண வேணாம். லவ் சாங்னா
பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சனே சின்ன ரோசா.
I love you சேர்ந்து சொல்லு. I love you. உங்க அம்மால போய் சேர்த்துறீ, நீ நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகி போச்சு. எப்படி ப்ரொபோஸ் பண்ண மாதிரி?
இப்ப பூ கூட நான் கொடுக்குறேன்.
நான் எப்படி நட நன்ன என்ன எப்படி ப்ரொபோஸ் பண்ண அந்த மாதிரி
இப்ப வார் பூ.
ஒரே நிமிஷம்.
இருக்கட்டும். இப்ப அடி பண்ண.
அது அவரு
சிஷ்யா, சிஷ்யா, டீ சாப்பிட்டியா?
நான் வாவ் டீ சூப்பர், குறைய சொல்ல மாட்டேன்.
கோயில்ல சாப்பாடு
மனுஷே வெறுத்து போட்டு நான் உக்காந்த உடனே அப்படியே தொல்த்தியா போச்சு பாரு மனுஷு.
யா? ஆடா படுபாவி, சின்ன வயித்த முன்ன வச்சுக்கின்னு ஏன்டா?
என்னயா இது? கொஞ்ச நாள் தெரியாது அவங்களுக்கு.
ஏய், விவேகானந்தர் சொன்ன வாக்கியம் சத்தியமா நம்ம கிராமத்துக்கு தரண்டா.
என்ன ஏன்?
அறியாத பிள்ளைங்களாம் எவ்வளோ ஒரு பயபக்தியா, ஐயோ நாடக்காரன் நம்ம ஊர் வந்துட்டாங்களே அப்படின்னு எவ்வளோ ஒரு அற்புதமா டேபிள் சேர்ல உட்கார வச்சு எவ்வளோ பயபக்தியா பரிமாறினாங்க.
ஆமா,
சாப்பாட்டுடைய சுவையை விட அவங்க பரிமாறின விதம் எவ்வளோ அருமையா இருந்தது. அதுல போய் குறைன்ற
நீ தான் ஏற்றுக்கணும். ஒரு நான்லாம் ஏற்றுக்க மாட்டேன் சத்தியமா.
காரக்குழம்பு சரியில்லையா?
அதெல்லாம் பரவாயில்ல.
அவிச்ச முட்டை, சாம்பார், அப்பளம், பொரியல், வேற என்னதான் குறை?
அதுவும் சூப்பரு, அதுவும் நல்லா இருந்துச்சு, அதுவும் நல்லா இருந்துச்சு, அதுவும் நல்லா இருந்துச்சு. அந்த ரசம் தான் ரொம்ப தண்ணியாக வச்சுட்டு வர்றாங்க. என்னையா எப்படி பார்த்தாலும் 3 குண்டா தண்ணி எடுத்து ஊற்றிருப்பாங்க போல இருக்குது. அதே பெப்பர் போல் போட்டுக்கிறாங்க. அதில் வேற கருவேப்பிலை போட்டால் கூட உருவி உருவி போடுவாங்க. கலகலையாக போட்டு வச்சுட்டு வர்றாங்க. அப்படியே ரசம் ஊற்றுனா ஒரு காலம் ஏழு தான் வீது. நான் எப்படி பேசி தூண்டுறதுனே தெரியாது போச்சு.
ஏஞ்சி துன்றத்தா
அதை சாப்பிட்றது.
அந்த ரசத்தான் குறை.
ஆமா, கெட்டி கெட்டியா வைப்பாங்க என் வீட்டை.
உங்க வீட்டுல எப்படி வைப்பாங்க? எப்படி சாப்பிடுவா?
சுத்தி வச்சு நெருங்க வேண்டித்தான்.
அது ரசம் இல்ல, உங்க அம்மா சிவகாமி வைக்கிற விஷம் அது.
ஆமா, நான் வந்த பின்னால நீ வந்தா.
யார் அவன்?
நம்ம ஐயா எங்க போட்டாரு?
ஏ பூவே,
ஏ ஜவுடியா கம்னரா பேசி தானே என்ன எங்கிறாரா?
பையனா திரும்பி பாரு. போ போ ராஜா போ.
ஏய், நீங்க ரெண்டு பேரும் காரியக்காரங்க. நான் என்ன லூசாடா? நானு நானாடா லூசு? சாமான் ஓடி கிடக்குறேன்.
காரிக்காரன் தான் வந்து உக்காந்த லூசா ரசா ஓடிங்க அந்த
ஏய்,
ஏய்,
என்ன அந்த தான் லூசு.
யாரா லூசு? எப்படியாப்பட்ட ஒரு வீர திருமகன் அவரை போய் லூசுன்ற நிரூபிக்க முடியுமா?
என்ன என்ன பண்ண நிரூபிச்சுட்டான். 1000 பேர் சபையில நிரூபிச்சுட்டான்.
ரெண்டு பொறி உண்டா ஏன் தரேன் காரப்பொறி.
பொறி ஒன்று இல்லை, கார பொறி. இப்ப எங்க ஊர்ல அண்ணன் தம்பி 2 பேர் இருக்கிறான்.
ரெண்டு பேரு.
அதுல பெரியவன் பேரு நீ லூசு, சின்னவன் பேரு நான் லூசு.
சரி,
பெரியவன் நீ லூசு கடைக்கு போட்டான். வீட்டுல இருக்கிறாரு அவள்தான்.
நான் லூசுடா.
அதுதான்
ஆனா உன்னை சொல்லி தப்பு இல்ல, உன் பிறவி பயன் அப்படி.
ஏன்
வீட்டுல இருக்கிற சின்னவன் லூசுன்னு சொல்லு. நான் லூசு.
ஏய், பைத்தியங்கள் பலவிதம்.
கேட்டியா?
நீ ஒரு விதம் அது. நான் என்ன சொல்றேன்னா, குழந்தை வச்சுக்கிறேம்மா, வீட்டுல இருந்து வரும்போது கட்டப்பையில மாட்டு வரணும்.
மா குழந்தை மா மா பாப்பா.
எங்கன்னா சும்மா ஆயிடுச்சுங்கிறான். ரெண்டு பச்சை மிளகத்து வாயில வை கம்முன்னு அடங்கிடுவான் போது. ஏய் நேற்று ஆயிடுச்சுங்கிறா பீரு பீருன்னு நேற்று எங்க போறது பீருக்கா?
ஏய் பீர் பீரா மா குழந்தை இந்த பக்கம் காமிக்காத, பயந்துரும். தவறு முகத்தை பார்த்தாலே பயந்துரும்.
அவனை பார்த்துன்னு தான் அழுதுங்கிறான். சொல்லுங்க என்னங்க?
ஏய், போனது போகட்டும்.
ஆ தெரியவில்லை.
அந்த பெண் யார் என்றே தெரியவில்லை. அவள் முன்னால் சென்று கொண்டே இருக்கிறாள்.
முன்னாடி போனா போட முன்னாடி கூட பிடிக்க முடியாது, குறுக்கு வழி.
புறப்படு.
குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே.
இவ்வளவு நேரம் ஆடையும் பாறையும் இந்த பாவி பார்க்கவே முடியலையே. எங்கதான் போற எங்கதான் வரத்திலே சென்று பார்க்கலாம். யாருங்க நீங்க? எங்க வழி மறுக்கிறீங்க?
சிரிக்காதரான்ட்டு நானு. ஒரு லேடிஸ் வரும்போது சிரிக்க கூடாது, பல்ல பார்த்தா பயப்படுறாங்களே இல்லையா?
அடி பெண்ணே,
யாருங்க நீங்க? எங்க வழி மறுக்கிறீங்க?
நீ யார்? எங்கிருந்து வந்தவர்? உன்னுடைய பேர் என்ன? இந்த மதுராவதி கோட்டைக்குள் வர காரணம் என்ன?
பார்த்தா தெரியல, நான் தான் பெண்ணு.
தெரியவில்லையா கண்கள்?
வாங்க போமா, பருப்பு வாங்கி போடுவாங்க.
எதுக்கு என்ன போட சோத்துல போடுவாங்க?
ஏய்
நான் அவ பேச கேட்க.
ஏய், இவ யாரு? எங்கிருந்து வந்தவன்? எதற்காக மதுராவதி கோட்டைக்குள் வந்திருக்கிறான்? எதற்கு நீங்க வந்த?
கேளு,
ஆ, உங்களை பார்க்குதா?
ஏன் வந்தாய்? என்ன பார்க்க?
இன்னும் பாருங்க, என்னத்துக்கு இந்த மூஞ்சி அரை மணி நேரம் கூட பார்க்க முடியாது, இது போய் பார்க்க வந்துக்கிறேன்.
ஏன் அப்படி சொல்ற?
ஏன்
இவ்வளவு அழகா இருக்காரு.
என்ன நான் பொம்பளை, நான் பரோட்டா மாவு பேசிக்கிறேன். இல்ல ஒரு நேரத்தை புரியா வச்சு பார்த்தா பயந்து ஓடனவன் இவன் பாக்குறேன்றாலும் ஒன்றும் புரியல எனக்கு, அதுதான் யோசிக்கிறது.
ஏய், இங்க வர காரணம் என்னை பார்ப்பதற்கா?
ஆமாங்க, கண்டிப்பாங்க.
என்னை பார்க்க காரணம்
உங்களை பார்க்க வேண்டும், உங்களை காதலிக்க வேண்டும், உங்களை கல்யாணம் செய்து வந்திருக்கிறீங்க.
ஐயோ ஐயோ ஒன்றும் இல்லை, என்னவோ காது கிழக்குன்றாங்க, நம்மள தெரியுது.
என்னடா காதலா?
ஆமாங்க, கண்டிப்பா.
என்னை கண்டவுதனா? நீ யார் என்றே தெரியவில்லை, என்னை காதலிக்க போல.
இல்லைங்க, இல்லைங்க. ஐயோ,
உனக்கு சாவடிக்கிற தேவடி அப்பையா? ஒரு பொண்ணை வந்து காதலிக்கிறது நீ வேணாம் வேணாம்னு சொல்லுங்கிற, நான் தானே உங்கள்கிட்ட கல்யாணம் ஆகாதுங்கிற நீ
ஏய், அவ யார் என்றே தெரியவில்லை, அவள் என்னை காதலிக்க விளைக்கிறான்.
ஆளாயா முக்கியம் நம்ம கம்முனு மூஞ்செல்லாம் பார்க்காத.
ஏய், நம்மளை விட்டுட்டா நம்மளோட லட்சியம் என்ன? மரணம் பெற வேண்டும்.
ஏய், நீ வரத்த அப்புறம் வாங்கினு வாயா. நீ சும்மா வர வாங்கினார் வர சைலண்ட் வர வாங்கினார் வர வாங்கினாரு.
சலே சலே சலே.
முதல்ல ஒரு பொண்ணு வந்தது, லவ் ப்ரொபோஸ் பண்ணுங்க.
அப்படியா?
ப்ரொபோஸ் பண்ணி இறங்கி கோதாவில் என்னன்றான்.
காதலுக்கெல்லாம் வச்சுக்கொள்ள முடியாது.
இத பாருங்க, நீங்க அப்படி சொல்லவே கூடாது.
என்னடி?
உங்களை கல்யாணம் செய்ய நான் வந்திருக்கேங்க, ஏமாத்தி விடாதீங்க.
ஐயோ,
தூக்குமானியான சாவு போ.
அப்படின்னா
வயசு சின்ன வயசு
காதலிக்க முடியாது. கூப்பிடுறாங்கள, ஏன்னா விட்ட?
தானா வந்து வலையில மாட்டுது மீன், அதை விட்டுக்கிட்டான். தப்பிச்சு போன பிறகு மொத்த கூப்பிட்றா கூப்பிட்றா எங்க கூடுவான்?
ஏய் ஏய் டேய், ஏந்திரா ஏந்திரா ஏந்திரா, உட்கார.
உன்னை டென்ஷன் பண்ணிக்கிறாரு இல்ல.
சோம்பேறிக்கு சோறு போனோண்ணே விடு. முன்ன பின்ன ஏன்னா இந்த பரவாயில்ல, இப்பதான் ஒரு பொண்ணை பாக்குறாரு, அப்படி பாக்குற நம்ம தான் சொல்லி கொடுக்கணும்.
ஓஹோ,
என்ன ஓஹோ ஓஹோ நீங்க
நேரம் சரியில்லை.
கத்து கொடுக்கணுமா? இந்த முதல்ல கையில கொடு. இப்ப கேளு, இப்ப கேளு.
என்னத்த கத்து கொடுத்தா காதலா? எனக்கு எப்படி தெரியும்? நானும் அரேஞ்ச் மேரேஜ் இருந்துல லவ் மேரேஜ்லாம் தெரியாது எனக்கு. ஸ்ட்ரைட்டா போனோமா தாலி கட்டினா குடும்பம் பண்ணிட்டேன், சரியா போச்சு, அவள் தான். That's all.
குடும்பத்தை பண்ணிட்டேன், குடும்பத்தை பண்ணிட்டேன், இதான் சொல்லிட்டு பண்ணிட்டேன்.
ஆ பண்ணி என்னத்த பண்ணிட்டான்? குடும்ப கட்டுப்பாட பண்ணிட்டேன். நான்
ஏங்க விடுங்க. அதான் ஒரு மத்தவன் பார்த்து சொல்லி வருவதல்ல காதல்.
காதல்.
ஒரு பெண்ணை பார்த்த உடனே 1000 பேர் இருந்தாலும் தனக்குன்னு ஒரு பெண்ணு ஒண்ணு பிடிக்கிறா பாத்தியா? கண் பார்வையிலே போதும் நம்மளுடைய ஆசை அவங்க தெரிறதுக்கு, அவங்க ஆசை நமக்கு சொல்றதுக்கு.
அப்படியா?
உனக்கு தானா வரும். வா போய் மடக்கலாம் வா.
அப்படியா?
நீங்க தான் வேணாம் சொல்லிட்டீங்களே, நீங்க வழி மறிக்கிறீங்க.
பெண்ணே, ஏதோ மதிமையை நான் நின்று விட்டேன். அப்பொழுது உன்னை நான் மறந்து விட்டேன், வேண்டாம் என்று சொல்லிவிட்டேன். இப்போது வேண்டும்.
இப்படி கூப்பிட்டாவா, இப்படி கூப்பிட்டா வருவா? பல ஆள் கொடுக்க போறாங்க. வாங்க.
என்னடா என்ன அடிக்கிறேன்?
என்ன ஏய், இப்ப நீ வந்து எனக்கு எஜமா கிடையாது, நான் உனக்கு குரு, நீ எனக்கு சிஷ்யன்.
நான் ரெண்டாவது சிசிய
அவன் எடுப்பு, நீ சேர துடுப்பு. வா, ஒரு பெண்ணை பார்த்த உடனே அது போகக்கூடாது. என்ன நயமா நயமா பெண்ணே பார்த்தாங்கன்னா ஏழாம வர்றாங்க.
அப்படியா? பெண்ணே,
நயமா பெண்ணே.
பெண்ணே,
டென்ஷன் பண்ணிங்கிற பாத்து நேரு.
முதல்ல மத்தவங்க கண்ணுக்கு அவங்க அசிங்கமா இருந்தாலும் சரி, உன்னை விட இந்த உலகத்துல அழகு யாரும் இல்லை அப்படின்னு அவங்க அழக வர்ணிச்சு கவிதை சொல்ல கத்துக்கணும்.
அப்படியா?
கவிதை. பெண்ணே, உனது முகமோ ஞாயிறு,
பெண்ணே, உனது முகமோ ஞாயிறு,
உனது கண்களோ திங்கள்,
சைலண்ட்.
உனது கண்களோ திங்கள், உன் உதடோ செவ்வாய்,
உன் உதடோ செவ்வாய், உனது கண்ணமோ புதன், உனது மூக்கோ வியாழன்,
உனது கண்ணமோ புதன், உனது மூக்கோ வியாழன்,
உனது பல்லோ வெள்ளி.
பல்லோ வெள்ளி.
ஏ அவ பல்ல காட்டுறா.
அவ பல்ல காமிச்சா நீ பல்ல காமி, நீ பல்ல காமி வாங்க. உனது பல்லோ வெள்ளி, மொத்தத்தில் நீ ஒரு சனி.
உனது பல்லோ வெள்ளி, மொத்தத்தில் அப்ப சனி தான் என் தள்ள கட்ட பாக்குறீங்க.
ஏய் சிஷா வராங்க.
என்ன
இந்த ஆளு என் வழிக்கு வர மாட்டான், உன் வழியில நீ இறங்கு.
பாபு இது பேர் என்ன தெரியுமா? குரங்கு கையில பூ மாலை கொடுத்தா அந்த மாதிரி பிச்சு போடணுமா? அந்த மாதிரி குத்துங்கிறா. ஏன் உனக்கு நல்லது பண்ண கெட்டது வந்து இருக்கு. சாவடிச்சிருவேன். இப்படி பிச்சு கிச்சு போட்டா சம்மதிக்கும். இது பூ பார், நான் எப்படி ப்ரொபோஸ் பண்றேன்னு பாரு.
ஏய்
கரெக்டா லவ் சாங் ஒன்று எடுத்து விடுங்க.
அப்படிங்களா?
சல்லாத்தா மாரியாத்தா அதான் நல்லது.
இது லவ் சாங்கா? மாரியாத்தா சாங்கியா? Love love propose song, propose song.
போலாமா?
Ah ready.
சோதனை மேல் சோதனை
சோரிய சோரிய நோ, இந்த மாதிரிலாம் பண்ண வேணாம். Love song.
பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சனே சின்ன
I love you சேர்ந்து சொல்லு.
என்ன சொன்னீங்க?
I love you.
அழகா இருக்கீங்க.
உங்க அம்மால போய் சேர்த்துறீ, நீ நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகி போச்சு. எப்படி ப்ரொபோஸ் பண்ண மாதிரி?
இப்ப பூ கூட நான் கொடுக்குறேன்.
நான் எப்படி நட நன்ன எப்படி ப்ரொபோஸ் பண்ண அந்த மாதிரி
ஏய் இப்ப பாரு பூ. இருக்கட்டும். இப்ப நான் பண்ற மாதிரி அடி பண்ண
அது அவுத்து விட்ட போலியோ தான் நீ. அந்த மாதிரி சேனலுக்கு போற மாதிரி போறா. நான் அழுகிட்டுறாங்க. இப்படி தாண்ட போவாங்க.
சொன்ன ரெண்டு கால்ல
ஒரு ரெண்டு காலில் நட நட.
ரெண்டு மொத்தமே
நான் எயிச்சால குற்றம் முத்திக்கிறான். குற்றம் புரிந்தவன் இப்படியா போவா?
போற மாதிரி அடி பண்ண.
டேய்,
இன்னொரு வாட்டி நடு ரெடி ரெடி எப்படி
ரெண்டு காட்டு காட்டி அனுப்பு பூ வேணா.
ஊர்ல பிள்ளை விட்டு வேற உன் தௌகத்து நடந்துக்கிறா.
ஏய்
என்ன லவ் வராத ப்ரொபோஸ் பண்ணிக்கிறோம் நாங்களே. என்னத்துக்கு சும்மா டிஸ்டர்ப் பண்ணுங்க?
ஏய்
Sit down please, come on. கெட்டா போற மொத்தம் உமாலிச்சு போட்டு.
ஏய், ஏன் உனக்கு வேலை கிடையாது? காமாத்திர கிளம்பு.
எனக்கு வேலை இல்லையா?
இல்லடா போடு.
என்ன செய்ய போறீங்க ரெண்டு பேரும்?
டேய் வெங்காயம் வெட்ட போற போட்டு.
நான் சைடில் தோல் உரிக்கிறேன்.
ஏன் வெட்டு உரிக்க தெரியாதா?
அம்மா போண்டா போடுவாங்க.
ஏய்
ஏ பூவே, அரை மணி நேரம் கழிச்சு வாடா போடா.
என்ன அரை மணி நேரமா?
ஆமா.
அரை மணி நேரம் கழிச்சு வாடா, நான் போறேம்மா.
போடு
போய் வரட்டேன். உன் பாடு அம்மக்கலம் தான்.
போடு.
உன்னால முடியல என்ன கூப்பிடு, நான் சொல்ற ஒரு பேச்சு.
ஏய் போடு.
பெண்ணே, உன்னுடைய பெயர் என்ன?
வினோதினி.
அடடே, வினோதினி, அழகான பெயர்.
ஆமா. ஏண்டா ஏண்டா நிறைய நடந்துக்கிற?
ஓ, அந்த பக்கம் போனா ரூம் இருக்குதுன்னு பார்த்தா, ரூம் இருக்குதுன்னு பார்த்தா எல்லாம் வெளியில உட்காந்துக்கிறாங்க.
ஏன் நல்லா தானே இருக்குது வழி? ஏன் அதோ போது என்ன பாதை
ஏய், அந்த வழி விடு, இந்த வழி போ.
சொல்லிட்டு இல்ல, நியாயமான பேர்.
ஏய், கிளம்பு. அட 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 அட.
உள்ள
ஏய் ஏய், அங்க என்னடா சத்தம்?
அங்க போலான்னு பார்த்தா உக்காந்துக்கிறான்.
சரி, ஏய்,
சரி இப்படி போடான்ட்டான். இப்படி போன பேண்ட் கைட்டு குரல் வந்து நிற்கிறான். இப்ப நான் எப்படி போவேன்?
இந்த வழி குதி.
உள்ளே எங்கன்னா இந்த கைட்டு வந்து தானே அதான் இடம் விட்டு வச்சுக்கிறாங்களா?
ஜாட்டி திருகலான்னு வந்தேன்.
எனக்கு தெரிக்கிறதா?
சரிடா, இனிமே உனக்கு வேலை இல்லை.
ஓ, என்னது பேண்ட் கைட்டு?
பேண்ட் கட்டி ஏன்னா உங்ககிட்ட வர்றாரு அவரு.
வேலையாதான்.
நீ போப்பா, கம்முன்னு போ. அதான் போத்தால கம்முன்னு டென்ஷன் பண்ணாத. அவங்க பேச போறான் பேச போறான்றாங்க, நம்மளுக்கு தேவையில்லை. பப்னா சார், நம்ம கம்முன்னு போய் உக்காந்துக்கணும். அவங்க என்ன பண்றாங்க வேலையை முடிச்சுட்டு வந்து பண்றோம்.
ஏண்டா பப்புனு வேஷம் ஜாட்டி திருகிறது.
நான் என்ன சொல்றேன்னா அப்புறம் திச்சுக்கலாம். இப்போ அடிக்கிற காட்சி கிடையாது, லவ் ப்ரொபோஸ் பண்ற காட்சி. சரியா?
சும்மா இருக்கும்போது தெரியட்டுமாடா? ஏன்டா வேணாம்னு சொல்றேன்?
மோ பண்றவங்க நீங்க பண்ணுங்க, இல்லை ஏரியா போங்க.
சரி போடா, அவரை போக சொல்.
சொல்லிட்டு இல்லை
டேய் நீ சொல்லி நான் ஒண்ணு
தலா போத்தாலா டென்ஷன் பண்றேன். அவங்க ஓ போனான்ட்டு நான்.
ஏய் நீ என்ன பையன் நீ நீ ஏன்டா அதை சொல்ற?
ஏய் போன்ட்டான் போன்ட்டு கம்முன்னு.
என்னது அது ஏன் விருப்பம்?
ஏய் கூத்த முடிக்கணும் போடா. எப்படியா போடா, மரியாதை கொடுக்கணும், மரியாதை வாங்குறது இல்லை.
அடே வினோதினி, அழகென்றால் அழகு, பேரழகு படைத்தவள்.
போடா, வேகமா போடா நீ.
இது போன்றவளா இதுவரை பார்த்ததே கிடையாது.
ஆஹா,
இறுதி வரை என்னுடைய இருப்பில் அவர் சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும்.
எப்பவுமே உங்ககிட்ட தாங்க இருப்பேன்.
அப்படியா பெண்ணே?
ஆமாங்க.
அத்தமாக உன்னை நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு படித்து அத்தனையும் மறந்து விட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே. அத்தமாக உன்னை நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு படித்து அத்தனையும் மறந்து விட்டேன் அடியே உன்னை பார்த்தது. அடி அங்குதமே உன்னை கங்குதமே நாம் என்ன சரி கொள்ள ஒரு சட்டம் ஒண்ணு வரவில்லை.
அத்தமிக ஒண்ணு நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு படித்தேன்.
சத்தம் தோப்புக்குள்ள ஒரு பார்க்கையிலே பழத்துக்குள்ள முடிச்ச வந்தா தெரியலையா? வெயில வரும் நேரத்தில் வாடி வரகு போல யாருமில்லா நேரத்தில் ஒண்ணு சரியில்லையா? தன்னால மழை விரிச்சு தன்னால புலம்ப வச்சு தன்னால மழை விரிச்சு தன்னால புலம்ப வச்சு மாமாங்க ஆனா கூட கனவான காத்திருப்பேன். கண்ணா பாரி தாமரை பூத்திருப்பேன் பூத்திருப்பேன். போன புலியாட்டம் அழகு ஆட்டம் துரணி தாலி ஒண்ணு வாங்கி வந்து காக்கும் தேடுவேன். கைக்கு கட்ட காத்திருக்கு காவலுக்கும் நாய் இருக்கு. தீயனால சேர்ந்திருக்கு மழையில நான் நினைஞ்சேன் பூமிக்கு கொடை கொடுத்தேன். மழையில நான் நினைஞ்சேன் பூமிக்கு கொடை கொடுத்தேன். வெள்ளாவி துணியாட்டம் வெள்ளலைய மனசு அடியே குறிஞ்சி என்னைய நீ ஊத்தி நான் குறிச்சி. பண்ண வினோதினி, இப்படி ஆடி போன நேரமாக தெரியாது. இருவருமே உதவலாம் ஒதுக்க ஓடிவா.
வாங்க வாங்க வாங்க.
இப்படி ஒரு பெண்ணை இதுவரை நான் கண்டதே கிடையாது. சரி, பொழுது வாட்டும், இப்போது செல்ல வேண்டும். வரத்த வரவன் புறப்படுகிறேன்.
அடே மதத்தரக்கா,
யாருடா நீ?
நான் தான் என்னோடு ஒன்று சேர்ந்தாயே, நான் தான் விதத்தரக்கன்.
விதத்தரக்கனா?
ஆமா,
இங்கே வர காரணம்
இப்போது ஒன்று சேர்ந்தாய் அந்த பெண்ணாக இருந்தது நான் தான்டா.
எனது விதத்தரக்கன் ஒரு அசுரகுலத்தில் என போன அசுரகுலத்தில் பிறந்தவன், ஒரு பெண்ணாக வந்தவன் நீயா?
ஆமா,
டே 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 டே, ஒரு சலே சலே, ஒரு பெண்ணாக வந்து உழைக்கின்றாயே, ஏதாவது ஆதாரம் இருக்காடா?
அத்தமாக ஒன்ன நினைச்சி கவிதை ஒண்ணு படிச்சேன்.
ஆனா உலகத்திலே உன்னை போல எவனுமே கிடையாது, இந்த ஊர் நாட்டிலே கிடையாது.
ஏண்டா? ஏ
ஆம்பளி புள்ள குத்துக்கிற பாரு, நீ எப்படியா பட்ட தேவடியா பையனா இருப்ப போல. நான் கூட யாரும் நினைச்சீங்கன்னா போய் போய் கோட்டை புண்ணாங்க குத்துக்கிற புள்ள. சி ஓ my God. அத பா, உனக்கு தஞ்சாவூர் கல்வெட்டுல எழுதி வைக்க போறேன்.
என்னது?
ஆம்பளைக்கு புள்ள குத்தானு போறா போல.
ஏய், அப்படி என்றால் பெண்ணாக மாறி வந்தவன் நீயா?
நான் தான்
அப்படி உன் கழுத்தில் இருப்பது
நம் இருவருக்கும் சேர்ந்து பிறந்த குழந்தை பெண் குழந்தை.
அடியே பெண் குழந்தை. இது என்ன செய்ய வேண்டும்?
இந்த குழந்தை நீதான் எடுத்து வளர்க்க வேண்டும்.
குழந்தை மட்டும் தான் கொடுப்பேன், வளர்க்க வேண்டியது உன் வேலை.
குழந்தையை வாங்க முடியுமா முடியாதா?
முடியாது.
முடியாதா? அப்படி என்றால் இருவருக்கும் பார்ப்போம்.
புள்ள கூட மட்டும் தெரிஞ்சில்ல.
ஏய் ஏந்திரா ஏந்திரா.
ஏ என்ன சிசிங்கிறா என் பக்கத்துல அவனை கண்டாசு
யாரு இப்படி வா. இல்ல நீ ஏந்து வா.
சம்பளம் வாங்கினா என்கிட்ட தான் கொடுத்துட்டு போறியா? சிசிங்கிறானா? இந்தா சாமி, இது புடி, இதுல போடு.
ஏன் இப்படி இப்படின்றால? டேய்
அடித்தே பழகப்பட்டவன் வாங்க முடியாது.
வாங்கடா டேய்.
வாங்க, என்ன பேச்சு நல்லது. ஏந்திரு ஏந்திரு ஏந்திரு.
ஓட்ட முடியும்.
போ வாங்க.
ஆடாங்க
உம்மாடி அடிப்பா தெரிஞ்சு போடு. இன்னும் ரெண்டு பாரு, இன்னும் ரெண்டு பாரு. இனிமே பப்புனா சரி, யாரு வந்தாலும் அடிப்பியா? அடிப்படா. ஒண்ணுமே வந்து பாரு இந்த கதை உண்மை வாங்கு. உக்காந்து நான் பாரு.
ஏந்திரு குழந்தையா.
இப்ப என்ன குழந்தை தானே
என்னடா கையில்
குழந்தை குழந்தை எடு.
பிச்சை பிச்சை எடுக்கிறான், பிச்சை எடுக்கிறான்.
ஏய், இந்த குழந்தை நீதான் வரைக்க வேண்டும். வருகிறேன்.
அத்தை மக ஒண்ணு நினைச்சி அழகு கவிதை ஒண்ணு குஞ்சதமே சீன்.
கம்யூனிட்டி கம்யூனிட்டி. டேய் டேய், இந்த குழந்தை எவனுக்கு போந்ததோ?
நான் அப்பயே சொன்னேன், நல்ல நல்ல காலம் எந்த தேவடா பையனு போந்ததோ பாடி போயதோ. நல்ல காலம் நான் ப்ரொபோஸ் பண்ண, நான் கோதால இறங்கினான். இந்த அப்புறம் எனக்கு வந்துருங்க பேர் ஆம்பளைக்கு குழந்தை கொடுத்தான்னு நான் தப்பிச்சுக்கிறேன்.
டேய், இந்த மதுராபுரி கோட்டைக்குரிய மதத்தக்கன் குழந்தையோட நாட்டுக்குள் சென்றால் நாட்டு மக்கள் அனைவரும் இணைவார்த்து ஏற்றுவார்கள். என்ன செய்வது என்று ஒன்றுமே புரியலோ. இன்னும்
ஆனா நீ நாளைக்கு மைக் வச்சு சொல்ல போறேன், நான் செட்டு போட்டு ஆம்பளைக்கு குழந்தை கொடுத்தான் மதத்தை ரக்கன்னு சொல்ல போறேன் நான்.
இங்கிருந்து செஞ்சு வரணும்னு சொல்லு எல்லாருக்கும். ஆமா, ஏய் பொண்ணு வரட்டும்.
வேற என்ன பண்றது? ஆ ஆ
இந்த குழந்தை எடுத்து செஞ்ச ஏதாவது ஒரு மார்க்கம் கிடைக்கும்.
ஆ
ஒரு ரூபாய்
என்னடா என்னை பார்த்து முறைக்கிற?
சாமி அங்க வா.
இல்ல நான் என்ன விரோதியா?
யா, நீ நிறைய வாட்டி இங்க ஆடிக்கிறீல்ல,
நம்ம குழந்தை
ஆமா.
உன்னால தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்கிறான்.
எங்கன்னா வந்து
அவன் கூப்பிடுறான் பேர் வந்து பேசினு.
எங்களால என்கிட்ட வந்து மாட்டேங்குது.
சாமியா, நாத்து எனக்கு நல்ல நேரத்தில் வந்துட்டான். என்ன வாங்கி எப்படின்னா கொடுத்துட்டு நம்ம தப்பிடுறோன்றா. சரி என்ன பண்ணு. சரி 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 கோவப்பட சாமி அங்கே பேசு. கூப்பிடுறேன் பாரு.
ஏய்
இவர் தான் ஜனான் நம்ம நாரதரா சார் அவரு.
ஏய், நாரதர் வந்து விட்டார்.
ஆ ஆமாம், கொடுத்துட்டு கிளம்பிடலான்றேன்.
சரியான நேரம். அவன் கரத்திலே குழந்தையை ஒப்படைத்து விட்டு சென்று விடலாம்.
சூப்பர்.
வரவா சுவாமி?
ஆ போப்ப. ஆ அதை வந்துட்டார். என்ன அது ஒன்றும் இல்லை, நான் குசு குசுங்க.
என்ன இருவரும் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்?
நாளைக்கு எந்த சோடா கடை போகலாம், அதனால போகலான்னு வேற ஒன்றும் இல்லை. நான் பேசின்னு இருக்கிறேன் நாங்கள்.
மல்லூர் வா
ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் லூசுன்னு தெரியும் உனக்கு நல்லா. ஆ ஏய் சார்
சுவாமி. பாருங்கள் சுவாமி, பாருங்கள்.
அத்தரக்கா
என் கரத்தை பார்த்தாயோ
அத்தரக்கா, என்ன கரத்திலே குழந்தை? யாருடைய குழந்தை?
சுவாமி? அங்க பத்திரக்கார
அதான் தெரியல
என்ன
எந்த பாடிச்சு போந்த குழந்தைனே தெரியல.
சுவாமி, பார்த்தா என் நிலைமையை.
என்ன நடந்தது?
என்ன நடந்தது தெரியுமா? இடைபோல் அசகுலத்தில் பிரதமர் வினதாபரி கோட்டையாளக்கூடிய விதத்தலுக்கு ஓடி வந்தான். அதற்கு முன்னதாக எப்படி வந்தான் தெரியுமா? ஒரு பெண்ணாக ஒரு மாதிரி ஓடி வந்து என்னிடத்தில் ஒன்று சேர்ந்தான். சேர்ந்தவுடன் அவனுக்கு எனக்கு பிறந்து விட்டது என்ற பெண் குழந்தை அவன் என் கரத்தில் ஒப்படைத்து விட்டான். அவனை நானும் சமர் செய்தோம், சமரிலே தோல்விட்டு விட்டேன்.
சரி,
இப்ப என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்துக் கொண்டிருக்கிறேன் சுவாமி.
குழந்தை வைத்து வளர்த்துக் கொண்டு.
ஐயோ, இந்த குழந்தையை என் கரத்தில் வைத்திருந்தால் நான் எப்படி வரம் பெறுவது?
ஓ, நீ வரம் பெற வேண்டும்.
ஆமா ஆமா, சரி பின்னும்.
சரி, நான் என்ன செய்ய வேண்டும் உனக்கு?
சுவாமி, இந்த குழந்தையை சற்று நேரம் உன் கரத்தில் ஒப்படைத்து விட்டு செல்கிறேன். வரம் பெற்று விட்டு வந்து மீண்டும் நான் பெற்றுக் கொள்கிறேன்.
பெற்றெடுப்பது நீ, இது என் கரத்தில் கொடுப்பது.
சாமியா விடு சாமியா, அதெல்லாம் கோவப்படாதீங்க. நான் சம்பளம் ஒன்று உண்டு எக்ஸ்ட்ரா ஒரு 1000 வாங்கி தட்டு ஆஜார் இல்லையா? எப்படின்னா வச்சு சமாளிங்க. நாங்க வரது வாங்கிட்டு வரணுன்றோம்.
சரி விடுங்கள். சரி கொடுங்கள்.
சுவாமி, பத்திரமாக பார்த்துக் கொள்ள வேண்டும்.
அது விரைவாக வந்துவிட வேண்டும்.
ஐயா அக்கௌண்ட்டுக்கு ஒரு 1000 ரூபாய் போட்டு விட்றேன்.
அப்படியாகட்டும்.
திடீர்னு குழந்தை ஆகும் ஆகி போவோம், பேம்பஸ் வாங்குறதுக்கு துட்டு போட்டு விட்றோம்.
ஏய்,
என்ன இரு, அவங்க அம்மா கீரை பக்கத்தில் இருக்கிறாப்புல பேசிட்டு வர்றேன் சாமியா. அதனால அங்கே அங்கே பேசினே இருங்க, நான் பேசிட்டு வரேன்.
சென்று வாருங்கள் சுவாமி.
நான் நீ போய் வாங்க, நீ போய் வாங்க, போய் வாங்க.
ஏய் சுவாமி, இதுதான் சரியான நேரம்.
ஏன் ஆனால் இந்த மாதிரி எனக்கு ஐடியா தோணாது போச்சு.
ஏய்
குழந்தை கூத்துட்டு கூத்துட்டு என் வீட்டில் கூத்துட்டு வந்துடுறான் போல. உன்ன மாதிரியே தப்பிச்சுன்னு வந்துடலாம், நம்மளுக்கு வேலை முடிஞ்சிச்சுல.
மாட்டையா, இப்போ என்ன செய்வது தெரியுமா? ஆதிசக்தியை குறைத்து வைக்க வேண்டும்.
ஆமா, எஸ்,
வரம் பெறுவதன் லட்சியம். என் தந்தையை கொண்டு வந்த மாயக்கண்ணன் அவனை விடக்கூடாது.
ஆமா, விடக்கூடாது.
புறப்படு.
நாராயண நாராயண. நான் கொடுத்த சாபத்தால் அந்த விதத்தரக்கருக்கு பெண்ணாக மாறினான். மதத்தரக்கரோடு ஒன்று சேர்ந்தான். சேர்ந்து அருமையான பெண் குழந்தை ஈன்றெடுத்து விட்டான். சாப மோட்சனம் அவனுக்கு நிறைவடைந்து விட்டது. ஆனால் இந்த குழந்தை என் கரத்திருந்தால் பார்ப்பவர்களெல்லாம் இன்னும் நகையாடுவார்கள். இது இருப்பதோ காரகம். இந்த காரகத்திலே வீசி விடுவோம். எப்படியாவது போகட்டும் இந்த குழந்தை. நாராயண.